கேளம்பாக்கம் தனியார் மருத்துவமனை நிர்வாகம் அலட்சியத்தால் பல்வேறு நோயாளிகள் தொடர் பாதிப்பு. முதியவர் இறப்பிற்கு முறையான சிகிச்சை அளிக்காமல் அலட்சியம் காட்டிய மருத்துவ நிர்வாகம் பல லட்சம் கணக்கில் பணம் வேட்டை. திருப்போரூர் எம்எல்ஏ மருத்துவமனையை முற்றுகையிட்டு மருத்துவ நிர்வாகத்திடம் சராமாரியாக கேள்வி எழுப்பி செய்தியாளர் மத்தியில் பல்வேறு குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
அவர் அது முடிஞ்சது, அது முடிஞ்சது. அவர் வந்ததுக்காக ஜேடி வந்து என்னன்னு விசாரிச்சுக்கிறார். நான் கொடுத்துறாங்க ஃபார்மாலிட்டி. கொஞ்சம் அதான்.
நடக்கும்போது அங்கே பேஷண்ட் வச்சு
ஃபுல் கவர் பண்ணுறேன். ஆ, என்ன சேனல்?
யாருன்னா ஒருத்தர் கரெக்டா கேளுங்கப்பா. இவ்வளவு பேர் வரீங்க, எல்லாம் நீங்களே பேசுறீங்க. அவரை கொண்டு வந்துட்டாங்களாப்பா? அப்பா வேண்டாம்ப்பா தம்பி, வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. யாருன்னா ஒரு தம்பி யாருன்னா இருக்காங்களா பாருங்க. நீ போ, நீ போறேன். இருக்கட்டும், அப்படியே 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 இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் பிடிச்சிக்கோ. ஆ, thank you. இந்த ஃபெசிலிட்டி இருக்கா?
அண்ணா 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 கொஞ்சம் பேக் வாண்ணா. அண்ணா கொஞ்சம் பேக் வாண்ணா. கொஞ்சம் பேக் வா.
ஆ, போடு.
கொஞ்சம் பேக் வா.
வாங்க வாங்க. புடிங்க மா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தோழர் ராஜேந்திரனுக்கு அன்பு தோழர் ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வா வா வா. ஃபோட்டோ எடுத்தீங்களா?
அப்பா, இவ்வளோ இவ்வளோ பேசுறாங்க, ட்ரெஸ் நிறுத்துன்றீங்களா? நீ ஒன்றும் தப்பு பண்ணல. நீ நான் நான் பார்க்கலாம். நான் மத்தெல்லாம் வந்தீங்கன்னா நான் உள்ள போக மாட்டேன். கொஞ்சம் வெயிட், கொஞ்சம் request நிறுத்திங்க. போ, நீ வேணாம், உள்ள வெளில போயிட்டு.
அவர் கேட்கலான்னே நீங்கள் கட்டியா?
தண்ணி வேணும்.
நான் இதை எடுத்துட்டு வரல, உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன்.
காப்பீடு திட்டம் கேட்டேன், பண்ண முடியாதுன்ட்டாங்க. பிஎம்மோட திட்டமும் கேட்டேன், அதுவும் நாங்கள் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு சொன்னாங்களா சார்? உங்களுக்கு என்ன தகவல் சொன்னாங்களா?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு.
கொஞ்சம் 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 கோஆபரேட் பண்ணுங்க, கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
பா என்னப்பா உங்களை இருந்தானப்பா சொன்னாங்க. இவ்வளோ பேர் வந்தா எப்படிப்பா?
ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா விஷயம் நடக்கும்.
போங்க, போங்கப்பா, போங்கப்பா.
தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறையில் பல சாதனைகளை செய்தும் பல்வேறு புதிய முயற்சிகளையும் புதிய கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி வருகிறது. என்றாலும் கூட மருத்துவ வசதிக்கென மக்கள் சில நேரங்களில் தனியார் மருத்துவமனைகளை நாடுகின்ற நிலை ஏற்படுகிறது. தனியார் மருத்துவமனைகள் அரசுக்கு கட்டுப்பட்டு இயங்க வேண்டும் என்பது அடிப்படை சட்டமாக இருந்தாலும் நியதியாக இருந்தாலும் அது போன்ற ஒரு நிலை இல்லாமல் இருப்பது மிகவும் வருந்தத்தக்கதாக உள்ளது. இன்றைக்கு திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் கேளம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மூன்றாம் தேதி ராஜேந்திரன் என்பவர் இருதய கோளாறு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மகன் முதலிலே முன்தொகையாக முப்பதாயிரம் ரூபாய் கட்டி மருத்துவத்தை துவக்குவதற்கு அவரிடம் வேண்டுகோள் வைத்திருக்கிறார். மருத்துவத்தை துவக்கிய நிலையில் ராஜேந்திரனின் மகன் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். அந்த தனியார் நிறுவனம் அவருடைய ஊழியர்கள் மட்டுமல்லாது ஊழியருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் காப்பீடு வசதி செய்து கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட ராஜேந்திரனுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு இருக்கிறது என்கின்ற அந்த சான்றை கொண்டு வந்து மருத்துவமனையில் கொடுத்திருக்கிறார். தொடர்ச்சியாக மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு பிறகு அவர் இயல்பு நிலைக்கு திரும்பிய நிலையில் ஐசியூவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டவர் நான்கு முறை வெவ்வேறு வார்டுகளுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் இந்த நோயாளி மட்டுமல்ல, இன்னும் பிற நோயாளிகளும் தங்கியிருக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சை பெற்று வரக்கூடிய கட்டிடத்தில் கட்டிடப் பணி நடைபெற்று வருகிறது. அதன் காரணமாக மாற்றப்பட்டிருக்கிறார். மாற்றப்பட்ட நிலையில் மருத்துவ சிகிச்சை மருத்துவர்கள் வழங்கிய மருத்துவ சிகிச்சையை தொடர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மருத்துவ பணியாளர்களால் வழங்கப்பட வேண்டிய தொடர் சிகிச்சை எதுவும் வழங்கப்படவில்லை என்பதாக அவருடைய மகன் குற்றச்சாட்டை தெரிவித்திருக்கிறார். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, இந்த நிலையினால் மீண்டும் அவருடைய உடல்நிலை மோசமாகி கடந்த மூன்று நாட்களாக ஐசியூவிலே வைக்கப்பட்டு இன்றைக்கு அவர் உயிர் பிரிந்து விட்டது என்று ராஜேந்திரனின் குடும்பத்தாரிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வந்து மருத்துவமனையிலே இறந்து போன தங்களுடைய தந்தையாரின் உடலை வாங்குவதற்கு வந்தபொழுது மருத்துவமனை நிர்வாகத்திலிருந்து நீங்கள் உடலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒன்பது லட்சம் ரூபாய் கட்ட வேண்டியிருக்கிறது, பாக்கி தொகை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ராஜேந்திரனின் மகன் ஏற்கனவே ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு இருக்கிறது, இடையிலே அவர் சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்ட நிலையில் ஆறரை லட்சம் அளவில் பில் தொகை இருக்கிறது என்று சொன்னீர்கள். ஆகவே இன்றைய சூழலில் ஒன்றரை லட்சம் அல்லது இரண்டு லட்சத்திற்கு மிகாமல் தான் பில் இருக்கும் என்று நான் நம்பியிருந்தேன். இந்த நேரத்தில் ஒன்பது லட்சம் ரூபாய் என்று சொல்கிறீர்களே என்று சொல்லியிருக்கிறார். இல்லை இல்லை, ஒன்பது லட்சம் ரூபாய் கொடுத்தால்தான் நாங்கள் அவருடைய சடலத்தை வழங்க முடியும் என்று தெரிவித்து விட்டார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக திமுக கழகத்தின் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய ஐயா தமிழ்மணி அவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு இது போன்று கட்டணம் கொடுத்தால்தான் இறந்தவருடைய சடலத்தை வழங்குவோம் என்று சொல்கிறார்கள், மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேசுங்கள் என்று சொன்னார். தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் சகோதரர் விடுதலை நெஞ்சன் அவர்களும் அந்த செய்தியை என்னிடம் சொன்னார். அதன் பின் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட ராஜேந்திரன் மகன் அவர்களிடம் நீங்கள் ஒரு எழுத்துப்பூர்வமான புகாராக அளியுங்கள், அப்பொழுதுதான் இது தொடர்பான நடவடிக்கை நான் மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று சொன்னதன் அடிப்படையில் அவரும் எழுத்துப்பூர்வமாக ஒரு புகாரை அளித்தார். அவர் அளித்த எழுத்துப்பூர்வ புகாரை உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பி வைத்தேன். மாவட்ட ஆட்சித்தலைவரும் அது பெற்றுக்கொண்ட ஓரிரு நிமிடங்களில் தொடர்பு கொண்டு மருத்துவமனை இணை ஆணையரை, ஜாயிண்ட் டைரக்டர் ஹெல்த்தை அனுப்புகிறேன், இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த சொல்கிறேன் என்று சொன்னார். இதெல்லாம் நடைபெற்று இரண்டு மணி நேரம் ஆன நிலையிலும் ஒரு முன்னேற்றமும் இல்லை என்று மருத்துவமனையில் காத்திருந்த ராஜேந்திரனின் உறவினர்கள் தகவல் அளித்தார்கள். மீண்டும் நான் இணை இயக்குநரை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது அவர், நான் நோடல் ஆஃபீஸரிடம் சொல்லியிருக்கிறேன், தொடர்பு அலுவலரிடம் சொல்லியிருக்கிறேன் என்றார். தொடர்பு அலுவலர் நிலையிலிருந்து மருத்துவமனை நிர்வாகத்தை எந்த வகையிலும் ஒரு தீர்வுக்கு எட்ட வைக்க முடியாது என்பது மிக தெளிவான ஒன்று என்பதால் நான் அவரிடம், நீங்கள் நேரடியாக பேசாமல் நோடல் ஆஃபீஸர் பேசுவதால் ஒரு பலனும் இல்லை, பரவாயில்லை, நானே நேரடியாக மருத்துவமனைக்கு செல்கிறேன் என்று மருத்துவமனைக்கு நேரடியாக வந்தேன். மருத்துவமனைக்கு நேரடியாக வந்து மருத்துவமனை சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடம் இந்த மருத்துவமனை சம்பந்தமாக இங்கே களத்தில் இருக்கக்கூடிய ஃபீல்டு ஃபீல்டு லெவல் என்று சொல்லக்கூடிய களத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்களிடம் பேசினேன். பொதுவாகவே இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை களத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தான் அனைத்தையும் பேசுகிறார்கள் நிலையில் அவரிடம் பேசிய பொழுது அவர்கள் மருத்துவமனை தொடர்பான பில்லை என்னிடத்திலே கொடுத்தார்கள். அப்படியே இறந்து போன ராஜேந்திரன் மகனிடம் என்ன நடந்தது என்று கேட்டபொழுது அவர் நான் சொன்ன தகவலை எல்லாம் சொன்னார். நான்கு முறை இடம் மாற்றினார் என்று சொன்னார். அவர் சொன்னதில் இம்மி அளவும் பொய் இல்லை என்பதற்கான சாட்சியாக இன்னமும் மருத்துவமனையில் நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடம், மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் தங்கியிருக்கக்கூடிய கட்டிடம், கட்டிட வேலை நடைபெறுவதற்கான அனைத்து தடயங்களும் வெளியிலேயே சாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது, வெளியிலேயே கட்டுமான இயந்திரங்கள் நின்று கொண்டிருக்கிறது, வெளியிலேயே கட்டுமான பொருட்கள் இருக்கிறது. இது மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவர்களால் ஏற்பட்ட ஒரு உயிரிழப்பு என்பதை விட இது மருத்துவமனை நிர்வாகத்தின் குளறுபடியால் ஏற்பட்ட ஒரு மரணம். மருத்துவர்கள் தவறான சிகிச்சை அளிப்பது என்பது சில நேரங்களில் நடைபெறுவது உண்டு. ஆனால் இந்த உயிரிழப்பு என்பது மருத்துவ நிர்வாகம், மருத்துவ நிர்வாகத்தினுடைய கவனக்குறைவு, மருத்துவ நிர்வாகம் அலட்சியப்படுத்தி விதிகளை மீறி கட்டுமானம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்திலேயே நோயாளிகளை வைத்து சிகிச்சை செய்வது என்பது மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. உள்ளே வந்து பார்த்து அதிர்ந்து போனேன். இது தொடர்பாக உள்ளூர் திட்டக்குழுமத்திற்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்தான் திட்டக்குழுமத்திற்கும் செயலாளர், அவரிடமும் இது தொடர்பான புகாரை அளிக்க இருக்கிறேன். இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் பொதுமக்களுக்கு விடுக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளாக, தொடர் சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகளுக்கு அன்றாடம் பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த சோதனைகள் மேற்கொள்ளப்படும் பொழுது நாம் சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய உறவினர், நம்முடைய ரத்தம், இரத்த சொந்தம் அல்லது நண்பர் அவர் நலம் பெற வேண்டும் என்பதற்காக அந்த சோதனைகளை செய்வதற்கு நாம் அனுமதிக்கிறோம். அந்த சோதனைகளை செய்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் ஒவ்வொரு சோதனைக்கும் தனித்தனியாக எவ்வளவு செலவாகும் என்கின்ற விவரத்தை யாரும் கேட்பதில்லை. ஆனால் முறையாக மருத்துவ நிர்வாகம் எந்த நிர்வாகமாக இருந்தாலும் அன்றாடம் அந்தந்த நோயாளிகளுக்கு உடன் வரக்கூடிய அட்டெண்டரிடம் அல்லது அவருடைய உறவினரிடம் இன்றைக்கு இந்த நோயாளிக்கு இந்தந்த மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டிருக்கிறது அல்லது செய்ய போகிறோம், இந்த மருத்துவ பரிசோதனைக்கு ஒவ்வொன்றுக்கும் இதுதான் கட்டணம் என்பதை சொல்ல வேண்டும்.
பொதுவாக என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவர்களை டிஸ்சார்ஜ் செய்யும் பொழுது பெரும்பாலும் நலம் பெற்று விடுகின்ற பொழுது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய மனநிலை, எப்படியோ நம்முடைய உறவினர், நம்முடைய நண்பர், நம்முடைய இரத்த சொந்தம் நலம் பெற்று விட்டார் என்று நாம் மொத்தமாக அந்த தொகையை, மருத்துவமனை கட்டணத்தை செலுத்துகிறோம். ஆனால் அந்த பில்லை நீங்கள் நன்கு நன்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொத்தாம் பொதுவாக ஒட்டுமொத்தமாக ஒரு தலைப்பிட்டு ஒரு தொகை போடப்பட்டிருக்கும். உதாரணத்திற்கு எக்ஸ்ரே என்று போட்டு ஒரு எழுபத்தையாயிரம் என்று போட்டிருப்பார்கள். என்றைக்கு எடுத்த எக்ஸ்ரே, என்ன எக்ஸ்ரே என்ற விவரம் இருக்காது. சிடி ஸ்கேன் என்று போட்டிருப்பார்கள், அது ஒரு ரெண்டு லட்சம் என்று போட்டிருப்பார்கள். என்றைக்கு எடுத்த சிடி ஸ்கேன், எதற்காக எடுத்த சிடி ஸ்கேன் என்ற விவரங்களை எல்லாம் நாம் பார்ப்பதில்லை. ஆக இது மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுபவர்களுடைய கவனத்திற்கு, குறிப்பாக மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுது நாம் உணர்ச்சி வயப்பட்டு சில நேரங்களில் இதையெல்லாம் கவனிக்க தவறுகிறோம். இதையெல்லாம் சில நிர்வாகங்கள், மருத்துவ நிர்வாகங்கள் தவறு செய்யக்கூடிய, எல்லோரும் தவறு செய்வதில்லை, சில தவறு செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மருத்துவ நிர்வாகங்கள் இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட இந்த ராஜேந்திரன் அவர்களுடைய பில்லை கேட்டபொழுது ஒட்டுமொத்தமாக கன்சாலிடேட்டட் அமௌண்ட் என்று சொல்லக்கூடிய தொகையை ஒவ்வொரு நிலையிலும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதை தனித்தனியாக கொடுங்கள் என்று கேட்டபொழுது இருங்கள் நாங்கள் தேடி தருகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நிலை இருக்கக்கூடாது. ஆகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறவர்களும் அந்தந்த மருத்துவமனையில் அன்றாடம் செய்யப்படும் சிகிச்சைகளுக்கு அன்றாடம் எவ்வளவு செலவாகிறது என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியெல்லாம் செய்தோம் என்று சொன்னால் வருங்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நிகழாது என்பது என்னுடைய பணிவான கருத்தாகவும் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.